Two, one.
Hello, அக்குபஞ்சரில் இருக்கக்கூடிய இதயத்தின் ஓடுபாதை புள்ளியை பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி Google dot Google dot co dot com அடிச்சிங்கன்னா இந்தியா வந்தால் கூகுள் டாட் கோ டாட் இன்னு வந்துடும், கூகுள் டாட் காம்னு வந்துடும். அதில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஹார்ட் மெரிடியன் அப்படின்னு அடிச்சிங்கன்னு வச்சுக்கங்களேன். என்ட்ரு பண்ண உடனேவும் அப்படியே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சர்ச் பண்ணி கொடுக்கும். கொடுக்கும்போது இந்த மாதிரி காமிக்கும். ஹார்ட் மெரிடியனுக்கான படங்கள், அதுக்கப்புறம் heart meridian natural health zone, heart meridian அப்படின்னு காமிக்குது இல்லை. நான் ஜூம் பண்ணி வச்சிருக்கிறேன், அதனால் அப்படி இருக்குது. இப்போ நம்ம கண்ட்ரோல் ஜீரோன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ வந்து இந்த மாதிரி வரும். இப்படி அழகாக தெரியும் பாருங்கள், இப்படி தெரியும். இதில் நீங்கள் இதை டேரெக்டாக அதை கிளிக் பண்ணி போகிறதாலும் போகலாம். இல்லைன்னா படங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி அந்த படங்கள்ங்கிறதுல நீங்கள் வந்து இதயத்துக்கான படத்தை ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். இப்போ ஹார்ட் மெரிடியன் மட்டும் போட்டுருக்கிறோமா, அதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, வரிசையாக வருதா உங்களுக்கு? எப்படி எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். ஒவ்வொருத்தரும் ஏகப்பட்ட மருத்துவர்கள், ஏகப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள், ஏகப்பட்ட மருத்துவ நிபுணர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் மற்ற இதுவும் சேர்ந்து வரும். ஏன்னா ஹார்ட்டுங்கிறது வந்து கூகுள் தேடும்போது அந்த ஹார்ட் சம்மந்தமான என்னெல்லாம் இருக்குதோ அதில் வரும். இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு படம் பாருங்கள். ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, ஹார்ட்டுக்கு வந்து ரெண்டு பக்கமே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் படத்தை வரைஞ்சி அதில் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னு சொல்லி அழகாக சொல்லியிருக்காரு. H one, H two, H three, H four, H five அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது. இந்த பக்கம் வந்து அதே மாதிரி இங்கே பண்ணிக்கலாம். அதனால் ரெண்டு பக்கமே நீங்கள் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதயத்தை போட்டு இதயத்தினுடைய இந்த பக்கம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், எப்படியும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அழகாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. சரிங்களா? இதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த படத்தில் சார்ட்டில் டூ ஐ ஜிக்வன் ஷோகை லிங்டோ டாங்கில் யங்ஷி ஷெமன் ஷாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டுக்கானது வந்து சைனீஸ் மொழியில் அதே ஒன்பது புள்ளிகளை என்ன பண்ணிக்கிறாங்க, சைனீஸ் மொழியில் வந்து அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அது இங்கிலீஷில் போட்டுக்கிறாங்க. சரிங்களா? இப்படி கீழே இன்னும் கீழே வந்தீங்கன்னா நுணுக்கமாக பார்க்குறதுக்காக இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இப்படி கையினுடைய ஒரு சின்ன பாயிண்ட் அந்த ஹெச்டி ஃபோர்லேருந்து H T five, H T six, H T seven வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகளை மட்டும் இங்கே போட்டுக்கிறாங்க. ஹெச்டி த்ரீ இங்கே இருக்குது, H T four, five, six, seven இந்த நாலு புள்ளி மட்டும் இங்கே இருக்குது. இப்படி நீங்கள் உங்களுடைய அக்குபஞ்சர் புள்ளியை நீங்கள் தேர்ந்தெடுத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுடைய பாயிண்ட்டை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணலாம்னா அழகாக வந்து கூகுளில் போய் உங்களுக்கு என்ன உறுப்பு சம்மந்தமான இது வேணுமோ அதை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக படமாக அப்படி காமிக்கும். நீங்கள் படத்தை பார்த்தே புரிஞ்சிக்கலாம். பல அக்குபஞ்சர் மருத்துவர்களுக்கு இந்த படங்கள் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது நீங்கள் எடுத்து உங்கள் கிளினிக்கில் வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கிளினிக்கில் நீங்கள் பார்த்து பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உபயோகமாக இருக்கும். இப்போ வர பேஷண்ட்டுக்கும் புரியும், ஓ இப்படி தான் உயிர் சக்தி போகுது பாதை போகுதான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் ஆன்லைனில் போய் பார்க்காத நிறைய மனிதர்கள் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கங்க. இதில் நீங்கள் வந்து ஹார்ட் மட்டும் போட வேண்டியதில்லை, லங்ஸு அப்படின்னு சொல்லி நீங்கள் எதை வேணாலுமே நீங்கள் இந்த உங்களுடைய உறுப்புகள் சம்மந்தமான எதை வேணாலும் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது சம்மந்தமான உயிர் சக்தி ஓடுபாதையை வந்து எடுத்து உங்களுக்கு காமிக்கும். சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே உழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. கூகுள் வலைத்தளத்துக்கும் நன்றி சொல்லிட்டு இந்த பேச்சை துறை இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர் ஜெயகணேஷ்.